திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருவாசகத்துல நீத்தல் விண்ணப்பத்துல அடுத்த இரண்டு பாடல்களுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். முதல்ல பாடலை பார்த்துடலாம். பாடல் எண் நாற்பத்தி ஒன்று. முதலை செவ்வ முதலை செவ்வாய்ச்சியர் வேட்கை வெந்நீரில் கடிப்ப மூழ்கி விதலைச் செய்வேனை விடுதி கண்டாய் விடக்கு ஊன் மிடைந்த சிதலைச்செய் காயம் பொறேன் சிவனே முறையோ முறையோ திதலைச்செய் பூன்முலை மங்கை பங்கா என் சிவகதியே. பா, இப்படி எழுதியிருக்கார். என்ன உருகி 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 கேட்குறாரு. சிவனே முறையோ முறையோ அப்படின்னு கேட்குறாரு. முறையோ முறையோ தகுமோ தகுமோ அப்படிங்கிற அந்த வார்த்தையெல்லாம் கேட்ட உடனே நம்ம ஒரு ஃபேமஸான ஒரு பாட்டு ஒன்று பார்த்துருப்போம்ல, அலைப்பாயுதே கண்ணால், இது முறையோ இது தகுமோ இது தர்மம் தானோ, அந்த அந்த வரி ஞாபகம் வருது. அந்த மாதிரி என்ன சொல்றாரு அப்படின்னா, முதலை செவ்வாய்ச்சியர் வேட்கை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முதலை போன்ற கொடுமையுடைய அந்த சிவந்த வாயை உடைய பெண்டீர் வெந்நீரில் கடிப்ப மூழ்கி, அப்படியே என்ன சொல்றது, இங்க வந்து வெப்பம் மிகுந்த நீர்னு சொல்ல முடியாது, கொடிய நீர் அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். அந்த நீர்ல மூழ்கி விதலை செய்வேனை விடுதி கண்டாய். விதலை செய்வேன்னா நடுங்கும் என்னையை நீ காப்பாற்ற மாட்டியா? என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது அந்த அழகான அந்த சக்கச்சவேன்னு உள்ள அந்த பெண்களோட இதுல மயங்கி இவர் வந்து விழுந்துடுறாராம். அதுல விழுந்து கிடக்கிறாராம். அவங்களோட அந்த வார்த்தைக்கு மயங்கி இவர் அதுக்குள்ள விழுந்து கிடக்கிறாராம். அதுலேருந்து வந்து அவரால் மீள முடியலையாம். ஏன்னா முதலையுடைய அந்த நாக்கு அது இது அதெல்லாம் பார்த்தீங்கன்னாலே சகப்பாக தான் இருக்கும் நல்லா. முதலை வந்து ஒருத்தரை பிடிச்சிருச்சுன்னா சாமானியத்தில் விடவே விடாது. கஜேந்திர மோட்சம் கூட பார்த்துருப்போம் இல்லையா? முதலை கடை புடு பிடிச்சா வந்து விடவே விடாது. அப்படி அதனோட புடி வந்து நல்லா அப்படி பிடிச்சிக்குமா. அது எப்படி அந்த முதலை பிடிச்ச புடியிலேருந்து நம்மளால நீங்க முடியாதோ அது மாதிரி அதோட அந்த முதலைக்கு அந்த வாய் அந்த தோல் நம்ம பார்த்தோம்னா அவ்வளோ ரஃப்பாக இருக்குல்ல, ஆனால் அந்த வாய் அங்கெல்லாம் வந்து அந்த தொடு உணர்வு வந்து அவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குமா. முதலையை பற்றி படித்தா அப்பா அதுவே ஒரு இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. நம்ம என்னவா முதல்ல தோல் அப்படி பார்த்தா முதலையை பார்த்தா தோல் அப்படி ரஃப்பாக இருக்குல்ல, ஆனால் அந்த அந்த அதுக்கிட்ட அந்த தொடு உணர்வெல்லாம் எப்படி நம்ம அந்த டச் பண்ணால் அந்த ஒரு ஃபீலிங் இருக்குல்ல, கையில் யாராவது ஒரு நகை கண்ணால் இப்படி டச் பண்ணால் டச் பண்ணுறாங்கப்பா அப்படின்னு தெரியுது அப்படின்னு நமக்கு தெரியுதுல்ல. அது மாதிரி இவங்களுக்கு வந்து உம் அந்த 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 அப்ப அந்த முதலைக்கு அப்படி ஒரு ஒரு இதை வந்து பகவான் கொடுத்துருக்காரு. அப்படி அதாவது அப்பதான் அந்த தண்ணியில வந்து அப்படியே அது மெதுவா போய் நம்ம தண்ணியில காலை வச்சுக்கிட்டு இருக்கோம்னு வைங்களேன், முதலை வர்றதே உள்ளுக்குள்ள நமக்கு தெரியாது. ஆனா முதலைக்கு அங்க இருக்குங்கிற அந்த இது தெரிஞ்சு பிடிச்சிக்கும் இல்லையா நம்ம சினிமால பாக்குறப்ப. ஸோ அந்த மாதிரி அந்த முதலை அப்படி பிடிச்சா அப்படி விடவே விடாதான். அந்த அந்த கடி இருக்குல்ல, அந்த முதலை பல்லுனால வச்சு கடிக்கிற கடி வந்து சிங்கம் புலி அதெல்லாம் கடிக்கிறத விட ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி கடிக்குமா அந்த பல்லை வச்சு. ஸோ அதுல அதுல மாட்டிக்கிட்டா நம்மளால எப்படி மீள முடியாதோ அது மாதிரி மாணிக்கவாசகர் வந்து இந்த செவ்வாய்களை உடைய அந்த மகளிரோட இதுல வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிற மாட்டிக்கிட்டாராம். மாட்டிக்கிட்டு அதுலேருந்து அவரால் மீளவே முடியலையாம். மீள முடியாத அந்த துயர்ல அவர் மாட்டிக்கிட்டாராம். அப்ப அப்படி மாட்டிக்கிட்ட என்னைய நீ விட்டுடுவியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, வெண்ணெய், அதாவது இந்த இடத்துல வந்து வெந்நீர், முதலை வந்து வெந்நீர்ல இருக்காது, சாதாரண நீர்ல தான் இருக்கும். அந்த கொடிய நீர், எப்படி அந்த கொடிய நீர்ல இருக்கிற அந்த முதலை கிட்ட போய் நம்ம மாட்டிக்கிட்டோம்னா வர முடியாதோ அது மாதிரி இங்க வந்து அந்த ஆசை அப்படிங்கிற அந்த கொடிய ஒரு இதுல அகப்பட்டு நாம வந்து மாட்டிக்கிட்டா எப்படி வெளியிலேயே வர முடியாது. அப்பேற்பட்ட எண்ணெயை விதலை செய்வேனை, நடுக்கம், அதுல மாட்டிக்கிட்டோமே மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி நடுக்கமா இருக்கான் அவருக்கு. நடுக்கம் உருகின்ற எண்ணெய் விட்டு விடுவாயாப்பா அப்படின்னு கேக்குறாரு. அப்புறம் என்ன சொல்றாரு, விடக்கு ஊன் மிடைந்த சிதலை செய் காயம் பொறேன். விடக்கு ஊன் மிடைந்த அப்படின்னா நம்மளோட உடம்ப சொல்றாரு. உம் புலால் நாற்றமுடைய அந்த தசை நிறைந்த உடம்பு தானே நம்மளோட உடம்பு. ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு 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 இறந்தவங்கள ஒரு மூணு நாலு நாள் நம்மளால வச்சுக்க முடியுமா? நமக்கு எவ்வளவு விருப்பமானவங்களா இருந்தாலும். ஏன்னா அந்த உடம்பு நாத்தம் பிடிச்சா அழுகி போயிடும், அந்த நாத்தத்தை தாங்க முடியாது, அவ்வளவுதான். அது ஒரு நாள் இப்போ ஐஸ் பெட்டியில வச்சா ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படிங்கிற மாதிரி அந்த நாத்தம் மிகுந்த அந்த உடம்பு தானே. ஒன்றும் இல்லை, ஒரு காயம் வந்து நல்லா யாருக்காவது ஒருத்தர்ல காயம் பட்டிருக்கு, அப்படியே சதை கிழிஞ்சு அப்படியே ரத்தம் கொட்டுதுன்னா அதை நம்மளால பார்த்துட்டே இருந்தோம்னா நம்மளால சாப்பிடவே முடியாது. பா என்னடா இது இப்படி அப்படிங்கிற மாதிரி அந்த உள்ளுக்குள்ள இருக்கிறது தெரிஞ்சிச்சுன்னா நம்மளால முடியுமா? நம்மளோட உடம்பு அப்படிதான் அழுக்கும் சதையும் ரத்தமும் கலந்த இந்த உடம்ப இந்த தோல் அப்படியே போத்தி பளபள பளபளன்னு வச்சிருக்கு. அந்த தோலுக்கு தான் நம்ம மயங்குறோம். அதுவும் கருப்பு தோல்னா இழிவாவும், வெள்ளை தோல்னா ஆகானும், சிகப்பு தோல்னா ஆகா ஓஹோன்னும், எல்லாம் உள்ளுக்குள்ள பார்த்தா வெறும் நாத்தம் பிடிச்ச இந்த உடம்புக்காடா இவ்வளவு பாடுபடுறீங்கன்னு தானே எல்லாரும் எழுதுறாங்க. ம் இந்த நாற்றமுடைய இந்த தசை நிறைந்த இந்த புலால் நாற்றமுடைய இந்த தசை நிறைந்த இந்த உடம்பு ஊன் மிடைந்த சிதலைச்சை காயம் பொறேன் அப்படின்னா அது நோய்க்கு நோய்க்கு இடமாயிடுச்சு அப்படின்னா இந்த உடம்பு தாங்க முடியாதுப்பா, நோய் வந்துடுச்சு இதுவாயிடுச்சுன்னா தாங்க முடியாது.
சிவனே சிதலைச்சை காயம் போறேன் சிவனே இது முறையோ முறையோ அப்படின்னு, சிவனே சிவபெருமானே இது தகுமோ இது முறையோ, இந்த நிலையை எனக்கு தந்துட்டியா தந்துருவியாப்பா தந்துருவியாப்பா அப்படின்னு சொல்லி தன்னோட வேதனைய தன்னோட குமுறலை அப்படியே கொட்டுறாரு. முறையோ முறையோ சிவனே என்னப்பா என்னோட உடம்பு வந்து என்னப்பா வெறும் நாத்தம் முடிச்ச இந்த உடம்புப்பா, புல்லால் நாத்தம் முடிச்ச இந்த உடம்புப்பா, இந்த நோய் வந்துருச்சு அப்படின்னா இந்த உடம்புனால என்ன, அதுவே நாத்தம் முடிச்ச உடம்பு அதுக்குள்ள நோய் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது எப்படி இருக்கும்? இது முறையாப்பா. திதலைச்சை புன்முளை மங்கை பங்கா என் சிவகதியே. திதலைச்சைனா தேமல், தி திதலைனா தேமல், அந்த தேமல் நிறைந்த அழக பூன்முளை மங்கை பங்கா. பூன்முளைனா அழகான ஆபரணங்களை உடைய கொங்கைகளை அணிந்த மார்பகங்கள்ல வந்து அழகான ஆர்க அணிகலன்களை அழைந்த என்னுடைய மங்கை பங்கா, உமைய உமையவளை ஒரு பாகமாக கொண்ட என்னுடைய தலைவனே, என் மன்னவனே, என் சிவகதியே, எனக்கு யாருப்பா கதி, உன்னைய விட்டா எனக்கு யாரு கதி. ஒரு பாட்டு கூட அழகான ஒரு பாட்டு, ஒரு நீயே கதி ஈஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு உன்னைய விட்டா யாருப்பா கதி, என்னோட சிவகதிப்பா நீனு, எனக்கு எல்லாமே நீதான், சிவனேன்னு தான் நான் கதியேன்னு கிடக்கேன் அப்படிம்பாங்கல்ல. அது மாதிரி இந்த இடத்துல அவ்வளோ அழகா சொல்றாரு. அந்த எப்படி வந்து எந்த இதுல அவர் அகப்பட்டு கிடக்கிறாரு, அவரோட உடம்பு எப்பேற்பட்ட உடம்பு, இறைவனோட பெருமை என்ன அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்றாரு. மறுபடியும் ஒரு தடவை பாடலை படிச்சுட்டு விளக்கத்தை பார்த்துடலாம். முதலைச்சை வாய்ச்சியர் வேட்கை வெந்நீரில் கடிப்ப மூழ்கி விதலைச் செய்வேனை விடுதி கண்டாய் விடக்கு ஊன் மிடைந்த சிதலைச்சை காயம் பொறேன் சிவனே முறையோ முறையோ திதலைச்சை பூன்முளை மங்கை பங்கா என் சிவகதியே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சொல்றாரு. அதாவது தேமல் படர்ந்த அந்த மார்புல வந்து அணிகள் அணிய பெற்ற தளங்களை உடைய அந்த மார்புல வந்து தேமல் இருக்கு. நான் நான் கூட முதல்ல நினைச்சேன் தேமல் அப்படின்னா அது ஒரு நோய் இல்லையா அப்படின்னு. அது வந்து உமையவளுக்கு எப்படி அவர் அப்படி சொல்ல முடியும்? அது வந்து ஒரு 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 நிறத்தை குறிக்கிறது. அந்த இடத்துல அப்படி ரவுண்டா ஏதோ இருக்குமோ என்னமோ தெரியல, அந்த மாதிரியான ஒரு இதை குறிக்கிறதா ஐயா சொன்னாங்க. ஸோ அந்த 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 ஒரு இதை சொல்றதுக்காக அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க. தேமல் படர்ந்த மார்பில் அழகான அணிகள் அணிய பெற்ற தளங்களை உடைய மங்கையின் பங்கனே, உமையவளோட கணவனே, நீதான்ப்பா எனக்கு கதி, நீதான் என்னோட சிவகதி சிவனே, பாருப்பா என்ன மாதிரியான கொடுமையை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா, முதலை முத முதலை போன்ற மிக்க சிவந்த வாயினையுடைய முதலை வாயும் பார்த்தீங்கன்னா நல்ல செவப்பா அழகாக தான் இருக்கும். அந்த நாக்கு நீட்டும் போது தெரியும் நமக்கு அதனோட வாய் எப்படி இருக்குன்னு. வாயினுடைய மகளிரது ஆசையை வெப்பம் மிக காம நீரில் மூழ்கி நடுக்கம் கொண்ட என்னை விட்டு விடுவாயா அப்படிங்க. அதாவது என்ன சொல்றாரு, அந்த முதல வாய் எப்படி இருக்கோ அந்த அந்த மாதிரி சிகப்பா உள்ள அந்த மகளிருடைய அந்த காம நீரில, அந்த கொடிய நீரில இவர் வந்து விழுந்து கிடக்கிறாராம். அவரா விழுந்து கிடக்கிறாரு, அவர் த பழியெல்லாம் தம்மேல தூக்கி போட்டுக்கிறாரு, நமக்காக பாடுறாரு. மாணிக்கவாசகர் ஒரு நாளும் அப்படி இருந்ததில்லை. அந்த சமயத்துல அந்த சுச்சுவேஷன்ல மக்களெல்லாம் எப்படி இருக்காங்க, என்ன மாதிரி கெடுதல்கள்ல மக்களோட மனம் போகுது அப்படிங்கிறத வச்சு மாணிக்கவாசகர் குற்றத்தை யார் மேலேயும் சூழக்கூட சொல்லக்கூடாது, மக்கள்லாம் இப்படி இருக்காங்களேப்பா மக்களை காப்பாற்ற மாட்டியான்னு சொல்றதுக்கு எழுதுறதுக்கு அவருக்கு எத்தனை நேரம் ஆகும். ஆனா அந்த குற்றத்தெல்லாம் தாமேல போட்டுக்கிட்டு அவர் வந்து தன்னைய வச்சு யாரையும் குறை சொல்லாம அதை தன்னையா நினைச்சுக்கிட்டு தான் இப்படி கஷ்டப்படுறேன் என்னைய காப்பாத்து அப்படின்னு சொல்லாமல் நமக்கு சொல்லுகிறார். ஸோ அந்த மாதிரி அந்த எப்படி முதலையோட வாய்க்குள்ள மாட்டிக்கிட்டோம்னா நம்மளால விடுபட முடியாதோ அது மாதிரி இந்த மகளிரோட காம அந்த கொடிய நீரான இந்த காம நீர் காமத்துக்குள்ள நாம மாட்டிக்கிட்டோம்னா நம்மளால வெளியிலேயே வர முடியாது. உம் நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா, நீ தானே என்னோட கதி, நான் இப்படி தவிக்கிறேன், நீ வந்து என்னைய விட்டுடாதப்பா. புலால் நாற்றம் மிகு புலால் நாற்றம் மிக்க தசை மின் மிகுந்த பிணிக்கு இடமாகும் இவ்வுடம்புப்பா. இது இந்த உடம்பு நோயுற்ற உடம்புப்பா. பிணிக்க கொஞ்சம் வயசாக வயசாக நோய் தானா வந்துரும் இல்லையா, அதைத்தான் அவ்வளோ அழகா சொல்றாரு. பிணிக்கு இடமாகும் இந்த உடம்புப்பா, நோய்க்கு இடமாகும் இந்த உடம்பு. இந்த உடம்பு இப்படியே இருந்துராதுப்பா, அழியக்கூடிய இந்த உடம்பு புலால் நாற்றம் அடைக்கும்பா, அப்படியே தசையெல்லாம் இதுன்னு போய் அப்படி இருக்கும்பா. அருவருக்கத்தக்க இந்த உடம்பு, இந்த உடம்பை வந்து உம் இதுக்கு மேல என்னால இவ்வுடம்பை வந்து தாங்க முடியலப்பா, போதும்பா, நான் தாங்கினதெல்லாம் போதும், இது முறையோ இது தகுமோ சிவபெருமானே என்னைய வந்து ஏத்துக்கப்பா அப்படின்னு மாணிக்க வாசகர் ரொம்ப அழகா உருகி உருகி இந்த பாடல்கள் சிவபெருமான கூப்பிடுறாரு, சிவபெருமான வணங்குறாரு. நாற்பத்தி இரண்டாவது பாடலை பார்த்துடலாம். கதியடியேருக்கு உன் கழல் தந்து அருளவும் ஊன்கழியா விதியடியேனை விடுதி கண்டாய் வெள்தலை முழையில் பதிவுடைவாள் அறப்பார்த்து இறைப்பைத்துச் சுருங்க அஞ்சி மதிநடி நீரில் குளித்து ஒளிக்கும் சடை மன்னவனே. வெள் தலைமுளையில் அப்படின்னா என்ன அர்த்தம்னா வெண்மையாகிய தலையாகிய வளையை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவருடைய தலை வந்து அப்படி அப்படி வெள்ளையா இருக்கு இல்லையா சிவபெருமானுடைய அந்த சடாமுடி, அதுல வந்து ஒரு வளை ஒரு பொந்து இருக்கிற மாதிரி இருக்கான். அதுல வந்து என்ன பண்ணுதான், சிவபெருமான் கிட்ட இருக்கிற அந்த பாம்பு இருக்குல்ல, அந்த பாம்பு வந்து அப்படி பெருசா படம் எடுத்து உஸ்ஸுன்னு காட்டுதான். காட்டிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அஞ்சி, ஐயோ இது சிவபெருமானோட இடம், இங்கெல்லாம் நம்ம சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரனை பயமுறுத்துறதுக்காக அப்படி காட்டுதான். அதுக்கப்புறம் அது அப்படியே உஸ்ஸுன்னு சுருங்கிடுதான். சுருங்கிடுதா. இப்ப இதை பார்த்த சந்திரன் பாம்பு அப்படி பாம்பை கண்டால் படையும் நடுங்கும்பாங்கல்ல, இந்த சந்திரன் வந்து பயந்து போய்க்கிறாராம். பயந்து போய் என்ன பண்றாராம், அந்த கங்கையில வந்து மூழ்கி மறைஞ்சிட்டாராம். அந்த கங்கை தலையில சூடிட்டு இருக்காருல்ல, அதுக்குள்ள மூழ்கி மறைஞ்சுக்கிட்டாராம். ஐயோ, ஏற்கனவே நமக்கு வந்து தெரியும் பாம்புக்கும் சந்திரனுக்கும் ஆகாது, கிரகண கதை அது இதெல்லாம் நமக்கு வந்து தெரியும். அப்படி இருக்கும்போது இது ரெண்டும் வேற வேற இதை சேர்ந்தது இல்லையா, ஒரு என்ன சொல்றது, ஒத்து போகாத ஒரு குணம் அப்படிங்கிற கூட சொல்லலாம், எதிர்ப்பதம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பொருளை சிவபெருமான் தன்னுடைய சடாமுடியில வச்சிருக்காருன்னா அவருடைய அந்த சடாமுடியோட பராக்கிரமம் எத்தகையது. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, உம் அழகா சொல்றாரு. அதை தான் இப்ப பார்த்தோம். வெண் தலை முழையில் பதிவுடைவாள் அறப்பார்த்து இறை பைத்து சுருங்க அஞ்சி மதி நெடுநீரில், அதை பார்த்து பயந்து அந்த சந்திரன் வந்து என்ன பண்ணுதான், மதி நெடுநீரில் குளித்து ஒளிக்கும் சடை மன்னவனே. அந்த கங்கையில போய் குளிச்சு அப்படி ஒளிஞ்சுக்குதான், உள்ளுக்குள்ள உளுந்து மறைஞ்சுக்குதான் அதை பார்க்க பயந்துகிட்டு. அப்பேற்பட்ட பெருமையை உடைய சடாமுடியை கொண்ட மன்னவனே, நான் என்ன பண்ணிருக்கேன் தெரியுமாப்பா, கதியடியேருக்கு உன் கழல் தந்து அருளவும். நீ என்ன பண்ணிருக்க, உம் உன்னோட திருவடி பேற்றினை வந்து எனக்கு கொடுத்தப்பா, நீயே கதி அப்படின்னு சொல்ற சொல்லிட்டு இருக்கிற அந்த அடியேனுக்கு உன்னோட திருவடி பேற்றை வந்து நீ வந்து வழங்கியிருக்கப்பா. ஆனா என்ன ஆச்சு அப்படின்னா, உன் கழல் தந்து அருளவும் ஊன்கழியா விதியடியேனை, இந்த உடல் நீங்க பெறா ஊழ்வினை உடைய இந்த அடியேனை நீ எப்படி இந்த உடல் என்னை விட்டு போகலப்பா, நீ போகும்போது நானும் உன் கூடயே வந்திருக்கணும், ஆனா என்னுடைய வினைகள் என்கிட்டயே இருக்குப்பா, அதனால இந்த விடலை விட்டுட்டு வர முடியல, என்னோட வினையை நீ எப்ப போக்குறியோ அப்பதான் நான் உன்கிட்ட வந்து வர முடியும். வினை நீங்கிய வழி இல்லாத உடம்பு நீங்காதுன்னு சொல்லுவாங்க. வினை வினை போகணும், அப்பதான் இந்த உடம்பு வந்து போகும். இழுத்துக்கிட்டு கிடக்கு, என்ன ஆசையோ இதுவோ தெரியலையே அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று ரொம்ப இதுவாக இருக்கிறவங்க கிட்ட ஏதோ ஒரு ஆசையை சொல்லி அந்த ஆசையை நிறைவேறிச்சுன்னா அவங்க போயிடுவாங்க அப்படின்லாம் கிராமத்தில் சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி கதியடியேற்கு கழற் தன் கதியடியேற்கு உன் கழல் தந்து அருளவும் ஊன் கழியா விதியடியேனை, விதியடியேனைனா இந்த ஊழ்வினையுடைய அடியேனை நீ வந்து விட்டுடாதப்பா அப்படின்னு மாணிக்கவாசகர் ரொம்ப அழகா உருக்கி பாடுறார். மறுபடியும் ஒரு தடவை பாடலை பார்த்துடலாம். கதியடியேருக்கு உன் கழல் தந்து அருளவும் ஊன் கழியா விதியடியேனை விடுதி கண்டாய் வெள் தலை முளையில் பதி உடைவாள் அறப்பார்த்து இறைப்பைத்து சுருங்க அஞ்சி மதி நெடு நீரில் குளித்து ஒளிக்கும் சடை மன்னவனே அப்படிங்கிறாரு. என்ன அப்படின்னா சிவபெருமானுடைய அந்த சடைமுடி சடை முடியில வந்து அந்த வெண்மையான அந்த தலையில வந்து ஒரு பொந்து மாதிரி இருக்காம். அதுக்குள்ளேருந்து பாம்பு வந்து அந்த சந்திரனை பயமுறுத்துறதுக்காக அப்படி உஷ்ஷுன்னு நிற்கிதான். அப்புறமா பாம்புக்கே தெரிஞ்சிருந்தான், அச்சோ நாம சிவபெருமானோட சடமுடியில இருக்கோம், நாம இப்படிலாம் சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது பண்ணோன்னா அந்த சந்திரன் அதுக்கு பயந்துக்கிட்டு என்ன பண்றாரு, கங்கைக்குள்ள போய் குதிச்சு ஒளிஞ்சுக்கிறாரு. அப்பேற்பட்ட சடையுடைய என்னோட மன்னவன்பா நீனு, நீ வந்து நான் நல்லா இருக்கணும், நான் இந்த வினையிலேருந்தெல்லாம் என்னைய வந்து காப்பாற்றணும், நான் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு உன்னோட அழ அழகான அந்த பொன் அடிகளை திருக்கழல்களை என் தலைமையில வச்சு என்னைய வந்து நீ காப்பாத்தின. ஆனா நான் இன்னும் இந்த உடம்ப வச்சுக்கிட்டு இருக்கேன்ப்பா, ஏன்னா வினை அவ்வளவு வினை இருக்கு. அந்த ஊன்கழியா உடல் நீங்க பெறா விதியடியேனை ஊழ்வினையுடைய இந்த அடியேனை விட்டு விடுவாயாப்பா. நீ நீ க நீ எல்லாம் எனக்கு காட்டின எல்லாம் பண்ண, ஆனா என்னால் இதை விட்டுட்டு வர முடியலையே, இந்த உடம்பை துறக்க முடியலையே, ஊழ்வினையானது என்னை வந்து அப்படி படுத்துதேப்பா, என்னைய அதிலிருந்தெல்லாம் காப்பாற்றுப்பா, என்னைய விட்டுடாத அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா இந்த பாடல்ல மாணிக்கவாசகர் தன்னுடைய உள்மன எண்ணங்களை அழகாக வெளிப்படுத்துகிறார். நன்றி, வணக்கம். நாளைக்கு அடுத்த பாடலை பார்க்கலாம்.